ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, இரண்டாம் திருமொழி பன்னெண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். பெரியாழ்வார் யசோதை கண்ணனின் ஓரோர் அவயவமாக நமக்கு காட்டிக்கொண்டே வர இதுவரை பதினோரு பாசுரங்கள்ல குட்டி கண்ணனை ஓரோர் அவயவமாக நாமும் ஆனந்தமாக பாதகமலங்கள் காணீரேல தொடங்கி பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள், வெள்ளித்தண்டை இலங்கக்கூடிய அந்த கணுக்கால்கள், முழங்கால்கள், திருத்தொடைகள், முத்தம், இடுப்பு, உந்தி, கயிற்றால் கட்டப்பட்ட வயிறு, அவனுடைய திருமார்பு, திருத்தோள்கள் என்ற பதினோரு பாசுரங்கள்ல பதினோரு அவயவங்களை ஆனந்தமாக அனுபவித்து பூர்த்தி பண்ணிட்டோம். இப்ப அடுத்தது தோளுக்கு அடுத்தது எதை பார்க்கணும்? கண்ணபிரானுடைய திருக்கரங்கள், கைகளை தான் பார்க்கணும். பார்த்து அதற்கு நாம் பல்லாண்டு பாட வேண்டும். கண்ணனின் கைகளை தரிசிக்க நாம் காத்து கொண்டிருக்கிறோம். கண்ணனுக்கு எத்தனை திருக்கரங்கள்? எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு திருக்கரங்கள். நாமும் பெரியாழ்வார் யசோதேட்ட காட்டுமா அப்படின்னு சொல்றோம். பெரியாழ்வார் யசோதையும் அவனுடைய ரெண்டு திருக்கரங்களை காட்டுறேன்னு அப்படி தூக்கினா நாலு கையை காமிச்சானா கண்ணபிரான். நமக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சியா போயிடுத்து. இந்த குழந்தைக்கு தோள்களை பார்க்கும்போது கூட ரெண்டு தோள்கள் தானே இருந்தது, திடீர்னு கைகள் என்னும் போது நான்கு கைகளை உயர்த்தி காட்டுறதே, இது என்னமா ஆச்சரியம்னு கேட்டோம். அது மட்டும் இல்ல, கீழே இருக்கக்கூடிய ரெண்டு கைகள் சாதாரணமா இருக்கு, மேல ரெண்டு கை இருக்கு பாருங்க. அதுல வலது மேல் திருக்கரத்துல சக்கரத்தை புடிச்சுட்டு இருக்கான், இடது மேல் திருக்கரத்துல சங்கு புடிச்சுட்டு இருக்கான். அப்ப சங்கு சக்கரமும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கையும் வேற காட்டுறான். திடீர்னு உள்ள இழுத்துக்கிறான், அப்புறம் திடீர்னு காட்டுறான், உள்ள இழுத்துக்கிறான். நாம கேட்டோம் பெரியாழ்வார் யசோதேட்ட, இந்த குழந்தைக்கு ரெண்டு கைன்னு தானே நினைச்சோம், நாலு கை உண்டா, சங்கு சக்கரத்தெல்லாம் தூக்கி காட்டுறதே, இது என்ன அதிசயம்னு கேட்டோம். அப்போ பெரியாழ்வார் யசோதை நமக்கு ஒரு கதை சொல்கிறாள், ஒரு வரலாற்றை சொல்கிறாள். அதுதான் பன்னிரெண்டாவது பாசுரம். அப்போ கண்ணன் திடீர் திடீர்னு இன்னும் ரெண்டு கைகளையும் சங்கு சக்கரத்தையும் தூக்கி தூக்கி காட்டுறான். எதுக்குன்னா ரெண்டு கைக்கு மட்டும் பல்லாண்டு பாடி நிறுத்திடாதீங்கோ, நாலு கைக்கும் பல்லாண்டு பாடுங்கோ, முக்கியமா சங்கு சக்கரத்துக்கும் சேர்த்து பல்லாண்டு பாடுங்கோ அப்படின்னு தூக்கி தூக்கி காட்டுறானா. அதனால இது எப்படி இவனுக்கு ரெண்டு கையா நாலு கையா, சங்கு சக்கரம் எங்கேது வந்தது கேட்கிறோம் பெரியாழ்வார் யசோதையிடம். பெரியாழ்வார் யசோதை நமக்கு பதில் சொல்கிறாள். பன்னிரெண்டாவது பாசுரத்தை பார்த்துடலாமா? நாம இப்ப எங்க இருக்கோம்? ஆயர்பாடியில இருக்கோம். பன்னெண்டாவது பாசுரம். மைத்தடம் கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்த்தலை நீல நிறத்து சிறு பிள்ளை நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கனம் குழையீர் வந்து காணீரே. மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்த்தலை நீல நிறத்து சிறுபிள்ளை நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கனங்குழகீர் வந்து காணீரே. இப்ப பெரியாழ்வார் யசோதை நமக்கு வரலாறு சொல்றா. பாருங்க, இவன் எனக்கு வளர்ப்பு குழந்தைதான், இவன் தேவகி பெற்றெடுத்த பிள்ளை, இவன் தேவகி மகனாக பிறக்கும் போது ஒரு சின்ன சம்பவம் நடந்தது, அதனாலதான் அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு கையையும் சங்கு சக்கரங்களையும் இவன் மறைத்து வைத்திருக்கிறான். அப்ப இவன் யசோதைக்கு யாருன்னா மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற, எனக்கு பெற்றெடுத்த மகன் கிடையாது, வளர்ப்பு மகன். அந்த விஷயம் அந்த யசோதைக்கு பின்னாடிதான் தெரியும். ஆனா பெரியாழ்வார் யசோதைக்கு தான் எல்லாமே தெரியுமே. அதனால பெரியாழ்வார் யசோதை சொல்றா, எனக்கு இவன் வளர்ப்பு மகன். எப்பேற்பட்ட யசோதைனா மைத்தடங்கண்ணி. பொதுவா மைத்தடங்கண்ணிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, மை அப்படின்னா மை தீட்டியேன்னு அர்த்தம், தடம் அப்படின்னா அகலமான விசாலமானன்னு அர்த்தம். மை தடம் கண்ணி அப்படின்னா மை தீட்டப்பட்ட தடம் அகலமான கண்ணி கண்களை கொண்டவள்னு அர்த்தம். ஆனா சுவாமி மணவாள மாமுனிகள் இங்கே அப்படி அர்த்தம் பண்ணல. மை அப்படின்னா கருமை நிறம்னு அர்த்தம் பண்ணி மை கருப்பா இருக்கக்கூடிய தடம் விசாலமான கண்ணி கண் கொண்ட யசோதை. இதுல என்னப்பா வித்தியாசம்? மை தீட்டி அகலமாக இருக்கும் கண் கொண்டவள்ங்கிறதுக்கும் கருப்பாகவும் அவ அகலமாகவும் கண் கொண்டவள்ங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா ரெண்டு வித்தியாசம் இருக்கான். ஒண்ணு, மை தீட்டினாள்னு சொல்லியாச்சுன்னா அப்ப மை தீட்டினதுனாலதான் அந்த கருமை வந்தது, இல்லைன்னா அவ்வளவு தூரம் கருமை இல்லைன்னு ஆயிடும். ஆனா யசோதைக்கு கண்ணில் கண்ணன் மீது நிறைய கருணையும் பாசமும் இருப்பதாலே அதன் வெளிப்பாடாக அவள் கண் இயற்கையாகவே மை போல் கருப்பா தான் இருக்கான். எப்படி கார் மேகம், கருப்பு மேகம்னா மழை பொழியும் இல்லவா, கண்ணன் மீது அன்பு மழை பொழியக்கூடிய மேகமாக இருப்பது யசோதையின் கண்கள். அதனால தனியா மை தீட்டல. மை என்பதற்கே கருமைன்னு ஒரு அர்த்தம் உண்டு. அதனால மை தடங்கண்ணி, கருமை நிறம் கொண்ட அகலமான கண் கொண்டவள். இன்னொரு அர்த்தமும் காட்டுறார் மணவாள மாமுனிகளே. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, பொதுவா இந்த மை இட்டுக்கிறவா எதுக்காக மை இட்டுப்பாளாம், கண்ணு கொஞ்சம் சின்னதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணுக்கு மேல கொஞ்சம் பட்டையா மை இட்டுன்ட்டு இந்த ஓரத்துல அப்படி கொஞ்சம் இழுத்து விட்டுண்டா சின்னதா இருக்கிற கண் பெருசா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா யசோதையை பொறுத்தவரை தடம் கண்ணி, அவ ஏற்கனவே அகலமான கண் கொண்டவள் தான், அவ மை இட்டுக்கணுங்கிற அவசியமே இல்லையே. யாருக்கு கண் சின்னதா இருக்கோ அவாதான் கொஞ்சம் அப்படி மை இட்டுண்டு அதை மேல ஒரு லேயர் கீழே ஒரு லேயர்னு இழுத்து இந்த பக்கவாட்டிலையும் இழுத்து விட்டுண்டு என் கண்ணு பெருசா இருக்குன்னு காமிச்சுக்கிறதுக்காக விசாலமாக்கி காட்டுவதற்காக மை இட்டுக்கணும். இங்க பாருங்க, அஞ்சனா லங்கிருதமாய் விஸ்திருதமாய் இருந்துள்ள கண்ணை உடையவள் எண்ணுதல், கருத்து பெருத்திருந்துள்ள கண்ணை உடையவள் எண்ணுதல். மணவாள மாமுனிகளே வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். அந்த கண் ஏற்கனவே கருத்து பெருத்து தானே இருக்கு, அதுக்கப்புறம் அஞ்சனம்னு சொல்லக்கூடிய அந்த மை, அதானே அதுக்கு நிறைய பேரெல்லாம் சொல்றாளே, கொலீரியம்ங்கிறா ஐவரிங்கிறா, அந்த மையெல்லாம் தனியா அதுக்காக இட்டுக்கணும், காஜல் அதெல்லாம் தனியா இட்டுக்கணும் தேவையே இல்லை, இயற்கையாகவே அது அகலமாகத்தான் இருக்கிறது. அதனால மை கருத்து இருக்கக்கூடிய தடம் பெருத்து இருக்கக்கூடிய கண்ணி கண்களை கொண்ட யசோதை வளர்க்கின்ற யசோதைக்கு இவன் வளர்ப்பு மகனாக வந்து சேர்ந்தான். வந்து சேரும் போதே இவன் ரெண்டு கையோட தான் வந்தான். ஏன் ரெண்டு கையோட வந்தான் அப்படின்னா அங்கதான் விஷயம் இருக்கு. இவன் அவதரிக்கும் போது எப்படி அவதரித்தானா, செய்தலை நீல நிறத்து சிறு பிள்ளை. இந்த இடத்துல செய்தலை அப்படின்னா தலை அப்படின்னா இதுக்கு ரொம்ப அழகா வியாக்கியானம் பண்றார் மணவாள மாமுனிகள். தலை அப்படின்னா சிறப்பானன்னு அர்த்தம், செய் அப்படின்னா வயல்னு அர்த்தம். தலை செய் அப்படிங்கிறது தான் ஜம்பிளாகி செய்தலைன்னு ஆயிருக்கு. அப்போ தலைனா சிறப்பான, செய் அப்படின்னா வயல்னு அர்த்தம், செய்தலை அப்படின்னா சிறப்பான வயல்னு அர்த்தம். சிறப்பான வயலில் பூத்திருக்கக்கூடிய நீல, இந்த இடத்துல நீல அப்படின்னு சொன்னா நீல நிறத்தில் உள்ள கருணைதல் பூன்னு அர்த்தமா. அப்போ செய்தலை சிறப்பான வயலில் பூத்த நீல கருணைதல் பூ போல நிறத்து நிறம் கொண்ட சிறு பிள்ளை. கண்ணன் அப்படித்தான் தேவகி மகனாக தோன்றினான். செய்தலை ஒரு அழகான வயல்ல, சிறப்பான வயல்ல நீல ஒரு கருணைதல் பூ பூத்தா எப்படி இருக்கும்? தேவகி என்பவள் ஒரு சிறப்பான வயல் போல விளங்கினாள். அந்த சிறப்பான வயலிலே செய்த்தலையாகிய தேவகி இடத்திலே நீல ஒரு கருணைதல் பூ பூத்தது போல நீல நிறத்து, அதே நீல நிறத்தில் சிறு பிள்ளை இந்த குழந்தை அவதாரம் பண்ணா எப்படி? தம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாரியுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம் மகார்க வைதூரிய கிரீட்ட குண்டல த்விஷா பரிஷ்வக்த சகசிர குந்தலம் உத்தாம காஞ்சியங்கத கங்கணாதிபீர் விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத என்னும்படியாக நான்கு திருக்கரங்களோடு சங்கு சக்கரங்களோடு தாமரை கண்களோடு கௌஸ்துப மணியோடு ஸ்ரீவத்சம் என்ற மருவிலே மகாலட்சுமியோடு தன்னுடைய அத்தனை அடையாளங்களோடும் நீலமேக வண்ணனாக செய்தலை சிறப்பான வயலாகிய தேவகி திருமேனியில நீல நிறத்து கருணைதல் பூ போன்ற வண்ணம் கொண்டவனாக சிறு பிள்ளை, அற்புத குழந்தை, அற்புதம் பாலகம், சிறு பிள்ளையாக இவன் வந்து அவதரித்தான். அப்பதான் தேவகி என்ன பண்ணிட்டா, பயந்து போயிட்டா. ஐயோ இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கே, இந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்று அஞ்சினாள். பொங்கும் பரிவு தேவகிக்கும் வந்தது. அதனால என்ன பண்ணிட்டாளா, என்னப்பா பகவானே நீ பாட்டுக்கு நான் தான் நாராயணன்னு காமிச்சுட்டு நாலு கை சங்கு சக்கரத்தோடு இப்படி வந்துட்டியே, ஏற்கனவே கம்சன் எட்டாவது குழந்தை எங்கே, நாராயணன் எங்கே, என்னை கொல்ல பிறந்தவன் எங்கே தேடிண்டே இருக்கான். நீ ஏதோ சாமானிய குழந்தையா ரெண்டு கையோட பிறந்திருந்தா கூட கம்சன்ட்ட ஏதாவது சொல்லி பார்க்கலாம். அதோ பாரு குழந்தைக்கு ரெண்டு கை தான் இருக்கு, இது ஒண்ணும் நாராயணன் கிடையாது, சங்கு சக்கரமே இல்லை பாரு, நாராயணன் இல்லை, ஏதாவது சொல்லி பார்க்கலாம். ஆனா கடைசியில நீயே எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி நான் தான் நாராயணன்னு நாலு கை சங்கு சக்கரம் எல்லாத்தையும் இப்படி காமிச்சுண்டாப்பா வெளியில வருவா. இது பாருங்க, இதான் சொல்லுவா பெருமாள்கிட்ட பொங்கும் பரிவுங்கிறது எப்படின்னா, அவர் நான் தான் நாராயணன்னு சங்கு சக்கரத்தோடு எல்லா சக்தியும் உள்ளவன்னு காமிச்சுன்னு வந்தாலும் அந்த அழகை பார்க்கும்போது பக்தர்களுக்கு பயம்தான் வருது பாருங்க. அவனை அனுபவிக்கணுங்கிற ஆசையை விட, ஆஹா இவ்வளவு காமிச்சிருக்காரேங்கிற எண்ணத்தை விட, அச்சோச்சோ பகவானுக்கு ஒரு ஆபத்து வந்துருத்துனா என்ன பண்றது, அந்த எண்ணம் இருக்கே அடிக்கழஞ்சு பெறுங்கிற ஆச்சாரியர்கள். அது ரொம்ப வசத்தியான ஒரு பக்தி நிலை. பகவானுக்கே என்ன வருமோன்னு அஞ்சி அஞ்சி பல்லாண்டு பாடக்கூடிய நிலை. அதைத்தானே பெரியாழ்வாரின் நிலை என்றும் நாம் கொண்டாடுகிறோம். அதனால தேவகி என்ன பண்றாளாம், இல்லப்பா இந்த நாலு கையெல்லாம் வேண்டாம், உபசம்ஹர விஸ்வாத்மன் அதோ ரூபம் அலௌகிகம் சங்க சக்கர கதா பத்ம ஸ்ரீயாஜுஷ்டம் சதுர்புஜம். கொஞ்சம் இந்த நாலு கை சங்கு சக்கரம் இதெல்லாம் மறைச்சுக்கோ, கம்சவதம் ஆற வரைக்கும் இதெல்லாம் வெளியில காட்டப்படாதுன்ட்டாளாம். அதனால கண்ணபிரான் என்ன பண்ணா, அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு கையையும் சங்கு சக்கரத்தையும் உள்ளே இழுத்து மறைத்து கொண்டு விட்டான். அதனாலதான் ரெண்டு கை குழந்தையா இப்ப வந்திருக்கான். அப்புறம் நாம கேட்டோம் பெரியாழ்வார் யசோதேட்ட, சரிம்மா இதுவரை நீ சொன்னதெல்லாம் புரிஞ்சுடுத்து, தேவகி எக்ஸ்ட்ரா ரெண்டு கையை காட்டாதேன்னு சொன்னா சங்கு சக்கரத்தை காட்டாதேன்னா மறைச்சுட்டான், எங்களுக்கு எதுக்கு அப்பப்ப காமிச்சுட்டே இருக்கான்னு கேட்டோம். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, அந்த யசோதைக்கு இந்த விஷயம் தெரியாது, அதனால அவ ஆசைப்படலை. ஆனா நம்ம பெரியாழ்வார் யசோதை வருத்தப்பட்டாலாம் ஆசைப்பட்டாலாம். என்னத்த இருந்தாலும் இதே கிருஷ்ணனை நாலு கையோடு சேவிச்சா இன்னும் நன்னா தானே இருக்கும், சங்கு சக்கரம் கண்ணனுக்கு பக்க பலமா இருந்தா நன்னா தானே இருக்கும். பெரியாழ்வார் யசோதையோட சிந்தனை பாருங்கோ, தேவகி என்ன யோசிச்சா, சங்கு சக்கரம் இருந்ததுன்னா கம்சன் கண்டுபிடிச்சிருவான் ஆபத்து. பெரியாழ்வார் யசோதை என்ன யோசிக்கிறா, அந்த சங்கு சக்கரம் கையில இருந்தாலாவது பாதுகாப்பா இருக்கும், இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார் பார்த்துப்பார், இந்த பக்கம் பாஞ்சஜன்ய ஆழ்வார் பார்த்துப்பார், பெருமாளுக்கு பாதுகாப்பு தானே, அதை ஏன் மறைக்கணும், அதை கொஞ்சம் வெளியில காமிச்சுட்டு இருந்தாலும் நன்னா இருக்குமேன்னு யோசிச்சாராம். பகவான் எப்படிப்பட்டவன்னா, தன் பக்தர்கள் தன்னை எப்படி சேவிக்க ஆசைப்படுறாளோ அப்படி அவர்களுக்கு தரிசனம் கொடுப்பான். யசோதை, பெரியாழ்வார் யசோதை அப்பப்போ பயந்துருவாளாம், கிருஷ்ணனுக்கு என்ன ஆபத்து வருமோ என்ன ஆபத்து வருமோ. பெரியாழ்வார் யசோதை எப்பெல்லாம் பயப்படுறாளோ அப்பெல்லாம் மறைச்சு வச்சிருக்க ரெண்டு கையையும் சங்கு சக்கரத்தையும் மேல தூக்கி காட்டி, கவலைப்படாத, எனக்கு இன்னும் ரெண்டு கை இருக்கு நான் பார்த்துப்பேன், கவலைப்படாத, சங்கு சக்கரங்கள் ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கா, அவ எனக்கு காவல் இருப்பான்னு நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு ஆறுதல் சொல்வதற்காக. இது அந்த யசோதைக்கு காட்டினானா இல்லையாங்கிறது அப்புறம், இது எல்லாமே பெரியாழ்வார் யசோதையின் கண்ணோட்டத்தில் நாம் காண வேண்டும். அதனால பெரியாழ்வார் யசோதைக்கு மட்டும் செய்த்தலை நீல நிறத்து சிறுபிள்ளை என்ன பண்றானா, அப்பப்போ ஐயோ கிருஷ்ணா பயமா இருக்குடா ஆபத்து வருமோங்கும் போதெல்லாம் நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய டக்குன்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு கையை மேல தூக்கி காட்டுறானா. அவனுடைய வலத்திருக்கரத்திலே பார்த்தால் நெய் தலை, இந்த இடத்துல தலைனா முனைன்னு அர்த்தம், நெய் அப்படின்னா கூர்மையானன்னு அர்த்தம், நெய் தலை அப்படின்னா கூர்மையான முனை கொண்ட, தலை என்றால் முனை, நெய் என்றால் கூர்மையான, நெய்த்தலை கூர்மையான முனை கொண்ட நேமியும், நேமின்னா சக்கரம், அப்படி தூக்கி சக்கரத்தாழ்வார காட்டுறான், பயப்படவே பயப்படாத, இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார் இருக்கார் பார், நெய்த்தலை நேமியும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா சங்கும், பாஞ்சஜன்யம் என்ற சங்கு, அதை காட்டுறான். இந்த சங்கு தான் என்னுடைய ஞானத்துக்கான அடையாளம், நான் அனைத்தும் அறிந்தவன், எந்த திசையிலேருந்து ஆபத்து வந்தாலும் சக்கர இந்த சங்கத்தாழ்வார் எனக்கு சிக்னல் கொடுத்துருவார், எங்கேருந்து எதிரி வந்தாலும் சக்கரத்தாழ்வார் அழிச்சிடுவார். அதனால நெய்த்தலை நேமியும் கூர்மையான முனை கொண்ட சக்கரமும் சங்கும் பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கும் நிலாவிய, இந்த வார்த்தைகளை பாருங்கோ, நிலாவிய அப்படின்னா நிலைத்திருக்கக்கூடிய, நிலையாக அமைந்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். அதை மறைச்சு வச்சுட்டு இருக்கானே ஒழிய சங்கு சக்கரம் கையை விட்டு போயிடுதுன்னு அர்த்தமே இல்லை. அவ எப்போதும் பெருமாளை விட்டு பிரிய மாட்டா. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருந்து கொண்டாவது பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டே இருப்பா. அத சந்தோஷத்தோடு பெரியாழ்வார் யசோதை பாடுகிறாள். நல்ல வேளை பெரிய பெருமாளுடைய கையை விட்டு சங்கு சக்கரம் போறதில்லை. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே இருக்கா. ரொம்ப சந்தோஷம். அப்போ நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய அவை நிலைத்திருக்கின்றன. ஆனா இந்த அர்த்தம் காட்டிட்டு மணவாள மாமுனிகளை இன்னொரு வியாக்கியானம் பண்ணார். இந்த நெய்த்தலை நேமின்னு சொல்லி கூர்மையான முனை கொண்ட சக்கரம் அப்படின்னு சொல்றதை விட இது ரசிக்கிறது பெரியாழ்வார் யசோதை. அவள் பார்வையில ஒரு அர்த்தம் சொன்னா நல்லா இருக்குமே. அதனால இன்னொரு அர்த்தம் காட்டுகிறார் மணவாள மாமுனிகள். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, நெய் அப்படின்னா கண்ணன் திருடி திருடி சாப்பிடுற நெய்யின்னு அர்த்தம், தலைனா முனைன்னு அர்த்தம். நெய்த்தலை நேமின்னா சக்கரத்தின் நுனியிலெல்லாம் பார்த்தா நெய் பதிஞ்சிருக்கான். என்ன காரணம்னா இவன் வெண்ணையும் நெய்யும் திருடி சாப்பிடும் போது ரெண்டு கையால திருடி சாப்பிட மாட்டானா, நெய்யை திருடி சாப்பிடணுங்கிற ஆசையில நாலு கையாலையும் அப்படியே அள்ளி அள்ளி நெய்யை சாப்பிட்டுருப்பானா. சங்கு சக்கரத்தை பிடிச்சுட்டே நெய்யை அள்ளி அள்ளி சாப்பிட்டதுனால அந்த சங்கு உள்ள கையிலும் சரி சக்கரம் உள்ள கையிலும் சரி அந்த நெய் அப்படியே படிஞ்சிருக்கான். அதனால நெய்த்தலைங்கிறது நேமிக்கு மட்டும் இல்ல சங்குக்கும் சேர்த்துக்கோங்க. நெய்த்தலை முனையில் நெய் படிந்திருக்கக்கூடிய நேமியும் சக்கரத்தாழ்வாரும், நெய்த்தலை சங்கும் முனையில் நெய் படிந்திருக்கக்கூடிய சங்கும் நிலாவிய கையில் நிலைத்திருக்கக்கூடிய கைத்தலங்கள் வந்து காணீரே. கைத்தலம் அப்படின்னா திருக்கரம்னு அர்த்தம். கைத்தலங்கள் அவனுடைய ரெண்டு கைகளையும் வந்து பாருங்கள், ரெண்டு கை இல்ல நான்கு கைகளையும் வந்து பாருங்கள். இப்போதுதான் ஒரு சிறு கேள்வி வருகிறது. இந்த ரெண்டு கையில சங்கு சக்கரம் புடிச்சுட்டு இருக்கார், ஓகே, மிச்சம் கீழ் இரண்டு திருக்கரங்கள்ல சங்கு சக்கரம் இருக்காதேன்னா அதுலயும் பார்த்தா சங்கு சக்கர ரேகைகள் வச்சுட்டு இருக்காராம் பெருமாள். இங்க பார்த்தா சக்கர ரேகை வலது திருக்கரத்துல இருக்கு, இடது கீழ் திருக்கரத்துல பார்த்தா சங்க ரேகை இருக்கு. அதனாலதான் நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள்ங்கிறது நான்கு திருக்கரங்களையும் குறிக்கும். ஏதோ ஒரு வகையில அந்த சங்கு சக்கரங்கள் அவனுடைய எல்லா திருக்கரங்களோடுமே தொடர்பு பெற்றே இருக்கின்றன. அதனாலதானே பெருமாள்னாலே அந்த சங்கு சக்கரம் தானே அடையாளம் என்கிறோம். இன்னைக்கும் நம்ம வீட்டு வாசல்லையே ஒரு அடையாளம் போட்டு வைக்கணும்னா திருமண் காப்பு, இந்த பக்கம் சங்கு, அந்த பக்கம் சக்கரம், அதை போட்டு வச்சோம்னா பெருமாள் எழுந்தருளி இருக்கிறாருங்கிறதுக்கு அதுவே ஒரு அடையாளமாக ஆகிறது அல்லவா. பக்தன்கிறதுக்கு என்ன பண்றோம், தோள்ல சங்க சக்கர பொறிகளை ஒத்திக் கொள்கிறோம். பெருமாளுடைய பக்தன் அடையாளமாக அமைந்து விடுகிறது. அது போலத்தான் கைத்தலங்கள், அவனுடைய எல்லா கைகளையும் பாருங்கள், கைத்தலங்கள் வந்து காணீரே, சீக்கிரம் வந்து பாருங்கோங்கிறார். ஏன்னா இப்போ ஆயர்பாடியில் இருக்கும்போது கண்ணபிரான் எப்போதும் நாலு கை சங்கு சக்கரம் காட்ட மாட்டான். இப்பவே நாம திடீர்னு ஏதோ காட்டுறானேன்ட்டு தானே பெரியாழ்வார் யசோதைட்ட கேள்வி கேட்டோம். பெரியாழ்வார் யசோதை ஏதாவது பதட்டப்பட்டான்னா நீ கவலைப்படாத, சங்கு சக்கரம் இருக்குன்னு காட்டுவதற்காக அப்பப்ப காட்டுவானா. அதனாலதான் என்ன பண்றா, வந்து காணீரே. இதுவரை பாருங்க எல்லா பாசுரங்களும் தோள்கள் இருந்தவா காணீரே, எல்லாம் இருந்தவாற்றை காணுங்கள்னு இருக்கும். ஆனா இங்க மட்டும்தான் ரெண்டு முறை வந்து இருக்கும். கைத்தலங்கள் வந்து காணீரே, கணங்குழையீர் வந்து காணீரே, வாங்கோ வாங்கோன்னு ரெண்டு முறை இந்த பாட்டில் மட்டும் அழைக்கிறா பாருங்க. ஏன் ரெண்டு முறை அழைக்கிறான்னா, இவன் உள்ள மறைச்சுட்டான்னா உங்களால சேவிக்க முடியாது, ரெண்டு கை தான் தெரியும், நாலு கையும் சேவிக்கணும்னா சீக்கிரம் வந்து சீக்கிரம் வந்து பாருங்க, கைத்தலங்கள் வந்து காணீரே, வாங்க வாங்க வாங்கோ, கரெக்டா நாலு கை இப்ப தூக்கி இருக்கான், இந்த நேரத்தில் பார்த்தால் தான் உண்டு, சங்கு சக்கரங்களை காட்டுகிறான், இப்ப பார்த்தாதான் உண்டு, கைத்தலங்கள் வந்து காணீரே, வந்து எல்லோரும் பல்லாண்டு பாடுங்கள், நான்கு திருக்கரங்களுக்கும் பல்லாண்டு பாடுங்கள், கீழ்த்தரக்கரங்களில் உள்ள சங்கு சக்கர ரேகைகளுக்கு பல்லாண்டு பாடுங்கள், மேல் திருக்கரங்களில் உள்ள சங்குக்கும் சக்கரத்துக்கும் பல்லாண்டு பாடுங்கள். அதனால வந்து கனங்குழையீர் வந்து காணீரே. கனம்னா தங்கம்னு அர்த்தம், குழை அப்படின்னா காதில் அணியக்கூடிய ஆபரணம்னு அர்த்தம். கனம் குழையீர், பொன்னாலான ஆபரணத்தை காதில் அணிந்தவர்களே, பொன் காது ஆபரணத்தை அணிந்தவர்களே, கனம் குழையீர் வந்து காணீரே. அப்படிப்பட்ட காதில் தங்க ஆபரணம் அணிந்த பெண்களே வந்து காணுங்கள். அது எதுக்கு வாங்க சொல்லணும்னா, உங்க காதில் நீங்கள் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆபரணம் எப்படி காதுக்கு ஆபரணமோ அது போல சங்கும் சக்கரமும் கண்ணன் கைக்கு திருவாபரணங்களாக இருக்கின்றன. அசுரர்கள் கண்ணுக்குத்தான் அவை ஆயுதங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் நீ காதுக்கு ஒரு தோடு போட்டுட்டா எப்படி அழகா இருக்குமோ, கண்ணன் கையில சங்கு சக்கரம் இருப்பது அழகா இருக்கு. இதை பார்த்து யாராவது கண்ணை போட்டுறக்கூடாது இல்லையா, இவர் ஆபத்து வரக்கூடாதுன்ட்டு சங்கு சக்கரம் கையில வச்சுட்டு இருக்கார். ஆனா கடைசியில சங்கு சக்கரத்தை பார்த்தே எவனாவது கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுட்டு போயிட்டா என்ன பண்றது? அதுக்கும் ஒரு பல்லாண்டு பாடி வைங்கோ. கனங்குழையீர் வந்து காணீரே, அவன் திருக்கரங்களை பார்த்து சங்கு சக்கரங்களையும் பார்த்து பல்லாண்டு பாடுங்கள் என்பதுதான் பாசுரத்தின் பொருள். மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்த்தலை நீல நிறத்து சிறுபிள்ளை நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே, கனங்குழையீர் வந்து காணீரே. கருத்த பெருத்த திருக்கண்களை கொண்டவளான யசோதை வளர்க்கின்ற நல்ல வயலிலே மலர்ந்த கருநெய்தல் பூ போன்ற நீல நிறம் கொண்டவனான இந்த சிறு பிள்ளையினுடைய அந்த கூர்மையான முனை அல்லது நெய் தோய்ந்த முனை கொண்ட சக்கரமும் சங்கும் நிலை பெற்றிருக்கக்கூடிய அவன் திருக்கரங்களை வந்து காணுங்கள், தங்க ஆபரணத்தை காதில் அணிந்தவர்களே வந்து கண்டு பல்லாண்டு பாடுங்கள் என்பது பாசுரத்துக்கான பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O damsels with golden ear studs, please come and see the child which is bluish as a blue lily flower and who is being brought up by Yashoda with broad black eyes. Please confer auspiciousness to the hands of this child that hold conch and discus which are smeared with ghee என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் திருக்கரங்களுக்கு பல்லாண்டு பாடிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேல போனா கண்ணபிரானுடைய கழுத்து, அந்த கழுத்தை அப்படியே சேவிச்சா அது அப்படியே டிரான்ஸ்பரண்டா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய காட்சியை காட்டுறது.
என்ன காட்சியை காட்டுறதுன்னா, பிரளய காலத்துல உலகத்தை எல்லாம் பகவான் அப்படியே உண்டு தன் வயிற்றுக்குள் வைத்து ரட்சித்தான் அல்லவா? இப்போ அவர் கழுத்தை பார்த்தாலும் கழுத்துக்குள்ள அப்படியே உலகமெல்லாம் உள்ள போய் கொண்டிருக்கும் காட்சி தெரிகிறதாம். அப்பேற்பட்ட கழுத்து அடுத்த பாசுரத்தில் சேவிப்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்தலை நீல நிறத்து சிறு பிள்ளை. மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்தலை நீல நிறத்து சிறு பிள்ளை. நெய்தலை நேமியோ சங்கு நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே. கனங்குழகீர் வந்து காணீரே. நெய்தலை நேமியும் சங்கு நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே. கனங்குழகீர் வந்து காணீரே.